இன்றைக்கி ஆட்டு மூளை வைத்து ஒரு ஆம்லேட்டும் பலாக்கொட்டை வந்து வறுவலும் வந்து அட்டகாசமாக செய்திருக்கேன். சூப்பராக இருக்கும். வாங்க செய்முறையை பார்த்துருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆட்டு மூளை வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதில் வந்து எப்படி வந்து கழுவணுன்னா, ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு அடுத்தது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு வாஷ் பண்ணணும். ஏன்னா மென்மையாக இருக்கிறதுனால ஆட்டு மூளை வந்து கொஞ்சம் கழுவும் போது திப்பி திப்பியாக வந்துடும். அதை அழுத்தம் கொடுத்து கழுவக்கூடாது, பார்த்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தான் நம்ம வந்து கழுகணும். அதை வந்து ஒரு 2 முறை அல்லது 3 முறை வாஷ் பண்ணால் போதும், அதுக்கு மேலே வாஷ் பண்ணக்கூடாது. இப்போ வந்து ஆட்டு மூளை வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் வந்து சால்ட்டு உப்பு சேர்த்துருக்கேன். 2 வெங்காயம், மல்லி வந்து சிறிது, கருவேப்பிலை 2 கொத்து, 2 பச்சை மிளகா போட்டு கட் பண்ணுறதுல கட் பண்ணிக்கிட்டேன். அது வந்து அந்த ஆட்டு மூளையோடு அந்த பாத்திரத்தில் போட்டுட்டு 3 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அந்த கட் பண்ணுறதுலையே கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டுக்கணும். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கக்கூடாது. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா மட்டும் போட்டுக்கணும். போட்டுட்டு உப்புலாம் வந்து மிளகாய், மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லாம் கரெக்டாக உள்ளது. அந்த 3 முட்டைக்கு அந்த ஆட்டு மூளை வந்து எந்த அளவுக்கு எடுத்திருக்கோமோ, கிராம் கணக்காக இல்லை வந்து இது ஒரு கால் கிலோலாம் இருக்காது, ஒரு 150 200 கிராம் அளவுக்கு தான் இருக்கும். அதை வந்து நம்ம கையாலே வந்து பெசரி விடணும். கரண்டியில் பெசரி விடும் போது முடியாது, மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் நான் வந்து கையாலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா வந்து கையிலேயே பிசைஞ்சு விடணும், நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். மூடி போட்டு மூடிட்டு, ஏன்னா சாப்பிடும் போது சூடாக நம்ம வந்து ஆம்லேட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பலாக்கொட்டை வந்து வறுவல் செய்கிறதுக்கு வந்து அதை வந்து 3 விசில் விட்டு பலாக்கொட்டை எடுத்து நான் வந்து பலாப்பழம் வாங்கியிருந்தேன். அது வந்து அது எனக்கு சாம்பார் வச்சா பலாக்கொட்டையில் வந்து சாம்பார் வச்சாலோ வறுவல், கிரேவி இதெல்லாம் செய்தால் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு சீசனில் செய்தால் தான் நம்ம அது நல்லா ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் அப்படி வேக வைக்கலைன்னா நீங்கள் வந்து தனியாக வேக வச்சு கூட நீங்கள் செய்துக்கலாம். இப்போ மண் சட்டி வச்சுருக்கேன். நல்லா ஹீட் ஆனோன்னே 2 டீஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு 1 டீஸ்பூன் போட்டு உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். நான் கடுகு மட்டும் போட்டிருக்கேன். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இந்த பலாக்கொட்டையை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க சால்ட் உப்பு. ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சது தான். கால் டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் தேவையில்லை, மல்லித்தூள்லாம். இந்த வறுவலுக்கு வந்து இது ரெண்டே போதுமானது. நீங்கள் விருப்பம் இருந்தால் அதெல்லாம் போட்டுக்கலாம். கிரேவிக்கு தான் வந்து அப்படிலாம் வந்து கரம் மசாலா, மல்லித்தூள்லாம் சேர்க்கணும். இதுக்கு மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும் போதுமானது. நல்லா வறுத்துட்டேன். ஏன்னா ஏற்கனவே வெந்தது, அதனால் வந்து அப்படியே போட்டு வறுத்து எடுக்க வேண்டியது தான். இது ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சி. அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். தோசைக்கல் வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம வந்து ஆயில் விடணும். பாருங்கள், கலந்து விட்டுருக்கேன். ஆம்லேட் ரெடியாக இருக்காங்க. இப்போ வந்து 3 ஆம்லேட் வந்து இதில் போட போகிறேன். இதில் வந்து நீங்கள் மிளகு வந்து இடித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகும் வந்து இடிச்சுக்கலாம். கரம் மசாலாலே மிளகுலாம் இருக்குங்கிறதுனால நான் போடல. கொஞ்சம் நீங்கள் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். ஆம்லேட் வந்து ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து திருப்பி போடும் போது நம்ம தோசை திருப்பியில் வந்து சரியாக வராது. அதனால் 2 தோசை திருப்பியில் தான் வந்து ஆம்லேட்டாக இருந்தால் வந்துடும். இது ஆட்டு மூளையாக இருக்கிறதுனால கொஞ்சம் மென்மையாக இருக்கும், டக்குன்னு உடஞ்சிரும். அதனால் 2 தோசை திருப்பி எடுத்து நான் திருப்பி போட்டிருக்கேன். அருமையாக வந்துருச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். சூப்பராக இருக்காங்க. செய்து பாருங்கள் இதே மாதிரி. இது வந்து பொரியலும் செய்யலாம். இது வந்து முட்டை பொடி மாசுலாம் செய்வோம் இல்லையா, அது மாதிரி ஆட்டு மூளை வச்சு முட்டைலாம் போட்டு இது பொடி மாசும் செய்யலாம். ஆம்லேட் செய்யும் போது ஆளுக்கு ஒன்று ஒன்று வைத்து இன்றைக்கி ரசம், அப்புறம் பலாக்கொட்டை வறுவல் இதெல்லாம் வைத்து நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. சுற்றிலும் வந்து ஆயில் விடுங்க. இதில் கீ விட்டால் கூட நல்லா தான் இருக்கும். நான் ஆயில் மட்டும் விட்டுருக்கேன். இது அதே மாதிரி ரெண்டாவது ஆம்லேட்டும் போட்டு தோசை திருப்பியில் வந்து திருப்பி போட்டுக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. ஒன்று சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, இன்னொன்று போட்டேன், மூணாவதும் போட்டுடுவோம். இப்போ அதே மாதிரி ஆயில் ஊற்றி அந்த ஆம்லேட்டை வந்து போட்டுடுவோம். போட்டுட்டு ஆம்லேட்லாம் வந்து ரெடி ஆகிடுச்சி. ஆட்டு மூளை ஆம்லேட்டும் அப்புறம் பலாக்கொட்டை வறுவலும் ரெடியாக இருக்காங்க. அனைவரும் சாப்பிடுவாங்க. என்னோடய FM Samayal பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பபாய்.